இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். சிஎஸ்ஐ என்று அழைக்கப்படுகின்ற தென்னிந்திய திருச்சபை சினாடு தேர்தல் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அது நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஃபார்வர்ட் மெனி டைம்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன்ல எல்லாருடைய வாட்ஸ்அப்புக்கும் வந்திருக்கும். ஸோ இதை குறித்து சில தெளிவான கருத்துக்களை நான் இங்கு அறிவிக்க விரும்புகிறேன். ஸோ கவனமாக கேட்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அறிவிப்புக்கும் வெளியீட்டுக்கும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அட்டாச்மெண்ட், முக்கியமான விஷயங்கள் இதுல வந்து அடங்கியுள்ளது. சோ எனவே நீங்க தயவு செய்து கவனமாக கேட்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலாவது அந்த அறிவிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, court appointed election officers fixed July two for the historic moderator election, mod election serial serious number one. The election of the C S I moderator is to be held on uh, July second at Chennai. அடுத்த மாசம் ரெண்டாம் தேதி. This has been decided by uh, retired Justice V. Bharathidasan, the election officer appointed for this purpose. அதாவது என்ன காரணத்திற்காக சினாடுக்கு வந்து இந்த பாரதிதாசன் முன்னாள் நீதிபதி அவர்களை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்களோ அவங்க தான் என்ன பண்றாங்க, டிசைட் பண்றாங்க. கவனமாக கேளுங்க. His appointment was announced by the Madras High Court on September five ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று and further the confirmed by the Supreme Court uh, is its uh, May May two two thousand twenty five judgment. அதாவது இதை வந்து உறுதிப்படுத்துறது எதுன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, உறுதிப்படுத்தி அவர் தான் என்ன பண்ணும், எலெக்ஷன் நடத்தணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, போடுறாங்க. இதுக்கு இடையில என்ன பண்ணிருப்பாங்க, சினாட்ல இருந்து நாங்களே நடத்திக்கிறோம்னு சொல்லி ஏதாவது என்ன பண்ணலாம், நிறைய பிராதுகள் எல்லாம் போயிருக்கும். சோ ரெண்டு வருஷம் இழுத்து அடிச்சதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து பாரதிதாசன் அவர்களை வந்து என்ன பண்ணிருக்கு, முன்னாள் நீதிபதியை வந்து எலெக்ஷன் ஆபீசரா போட்டிருக்கு. அவரது தான் நடத்தணும் சொல்லி என்ன பண்ணிச்சு, சினாடுக்கு அப்படி உச்சி மண்டையில என்ன பண்ணி ஒரு கொட்டு கொட்டி என்ன பண்ணி போட்டிருக்கு. சோ ஐயா தான் என்ன பண்ணிருக்காங்க, இங்க ஜூலை ரெண்டு அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ அனௌன்ஸ் பண்ணதுக்கு மட்டும் மட்டும் இல்ல, அப்புறம் என்ன பண்றாங்க, என்னென்ன ப்ரொசீஜர் அதுல இருக்குங்கிறத என்ன பண்றாங்க அவங்க கிளியரா என்ன பண்றாங்க, அனௌன்ஸ் பண்றாங்க. அவங்களுக்கு கீழே என்ன பண்றாங்க, retired district judge S Bhaskaran அவங்க தான் என்ன பண்றாங்க, அசிஸ்டன்ஸா என்ன பண்றாங்க, இந்த எலெக்ஷனுக்கு இருக்காங்க. ஸோ இமீடியட்டா strict completions of term of some action they need to take. அதாவது தேர்தல் நடத்துறதுக்காக தேர்தல் நடத்துறதுக்காக ஸ்ட்ரிக்டான சில முடிவுகளை என்ன பண்றாங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, the bishops have been told to serve the notice of the election of the synod members in their respective diocese. அந்த இதுல யார் யாரெல்லாம் வந்து சினாட்ல மெம்பரா இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணும், சில விதமான முக்கியமான அறிவிப்புகளை என்ன பண்றாங்க, அதுல கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பாயிண்ட் ஒன் மற்றெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. அந்த election is being held as per the Madras High Court order. கோர்ட்டோட order படி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் அது உள்ள என்ன பண்ணும், அந்த டெர்மிஷன் அந்த கண்டிஷன்ல என்ன பண்ணணும் நடத்தணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் என்ன பண்றீங்க நீங்க அதில் படிச்சிருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழு பிஷப் என்ன பண்ணிருக்காங்க, தகுதி நீக்கம், அதாவது நீக்கிருக்காங்க, நீக்கி என்ன பண்ணிருக்காங்க போட்டிருக்காங்க. அது என்ன பண்ணுங்க நீங்க விலாவரியா படிச்சீங்க. அடுத்தது ஒரு பதினைந்து மெம்பர்ஸ் பதினைந்து மெம்பர்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, தகுதி நீக்கம் செய்திருக்காங்க. அவங்க யாருங்கிறத நம்ம நம்ம கண்டிப்பா பாத்துருவோம். அவங்க யாரு அப்படின்னா the fifteen members who are nominated by the former moderator Rasalam are also not included. அதாவது ரசாலம் அவர் வந்து பாத்தீங்கன்னா எதற்காக இந்த பதினஞ்சு பேர் உள்ள போட்டிருப்பாரு, அவரை எதுக்காக நீக்கிருக்காங்க அப்படிங்கிறத இந்த சூட்சுமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது தேர்தல் என்ன பண்ணும், எழுபது வயசு வரைக்கும் இருந்து என்ன பண்ணும், ஆஹ் மாடரேட்டரா இருக்கணுங்கிறதுக்காக எலெக்ஷன் வந்து என்ன பண்ணும், இவங்களை வைக்கணுங்கிறதுக்காக ஆதாயத்துக்காக சேர்த்த காரணத்துக்காக என்ன பண்றாங்க, அந்த தேர்தல் அதிகாரிகள் என்ன பண்றாங்க, அதிகாரப்பூர்வமா நீக்க நீக்கிறாங்க. அவங்க யாரு அப்படின்னா D S Amirtham, Reverend Prince Calvin, Hamilton Wilson, Reverend Christopher, Samuel Biju, Nazareth Paul, Reverend M Sathish, Gnana Sasikaran, M Sebastian, Vijay Amruth Rajan, T T Praveen, Vincent Palana, Jacob D Negar Prince Gibson, Reji P Thomas and Jittu P Rajan. இது யாரு? டி நீகர் பிரின்ஸ் கிப்சன். இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? ஐயோ, இது யாரு? நம்ம தலல்ல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் முன்னாள் லே செயலாளர் நம்ம குருநாதரையும் தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்களா? ஆஹா, இது என்ன அநீதி, என்ன அக்கிரமம்! அதாவது தேர்தல் நடத்த வந்த அதிகாரிகளுக்கு, தேர்தல் நடத்த வந்த முன்னாள் நீதிபதிகளுக்கு தேர்தலை மட்டும்தான் நடத்துறதுக்கு அதிகாரம் இருக்கு, நாங்க விடவே மாட்டோம். அவர் எப்படி தகுதி நீக்கம் பண்ண முடியும்? ஏய் ஆபிரகாமுக்கு போன போடு, ஆபிரகாம் போன போடு, ஆபிரகாம் அந்த நாலு ஐயரை கூடு, அந்த ரவுடி ஐயர் நால்வரை கூடு, நேரா போவோம். போய் என்ன பண்ணோம், நீதிபதி காரம் மறிப்போம், ஒரு வழி பண்ணிருவோம். இதுல வந்து ஒரு பெரிய சதியே இருக்கு. அதாவது நீதிபதியோட உதவியாளர் கருணாகரன் சதி பண்ணிருக்காரு. அது போல பாத்தீங்கன்னா பினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் நம்ம அன்பர் தான் சதி பண்ணிருக்காரு. விட்டவே கூடாது. காரம் மாறிச்சுன்னா அவங்க இன்னைக்கு என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். அந்த நாலு குருவான மீறி ஒண்ணும் பண்ண முடியாது. கூடுறா கூடுறா போறோம்.
டேய் தம்பி, இது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம்டா. இது வந்து சென்னை, சென்னை சினாடு.
அப்படி இங்க இருந்தியா?
அதாவது சுப்ரீம் கோர்ட்டு உறுதி பண்ண முன்னாள் நீதிபதி போனா உள்ள பிடிச்சி வச்சிருவாங்க.
ஆஹ் ஐயோ, அப்படியா? நான் கூட தெரியாம தான் கூவிட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. இது தூத்துக்குடி நாசரேத் திரு திருமண்டலத்துல வந்து பொறுப்பு நீதிபதியா போட்டிருக்காங்கல்ல, அந்த ஐயா சொல்லையா, சென்னையில இருக்கிற அதாவது சினாடு எலெக்ஷன் நடத்துற பாரதிதாசன் அப்படிங்கிற முன்னாள் நீதிபதி என்ன பண்ணிருக்காங்களா போட்டிருக்காங்களாம். இதை ஒண்ணுமே பண்ண முடியாதான். முடிஞ்சா என்ன பண்ணுங்க, அங்க போய் ஐயாவோட காரை மறிச்சு என்ன பண்ணுங்க, நீங்க உங்க கலாட்டாவை பண்ணி பாருங்க. சென்னை போலீஸ் வருவாங்க, அப்படியே லபக்குன்னு கொத்த என்ன பண்ணுவாங்க, அள்ளி கொண்டு போய் உள்ள வைப்பாங்க. புழலுக்கு போய் நல்லா என்ன பண்ணுங்க, பானிபூரி தின்னுவாங்க. தூத்துக்குடியில தான் கஞ்சி தான் கேப்ப, இங்க வந்து பானிபூரி கிடைக்கும், தின்னுட்டு வாங்க. ஒண்ணு வழியில என்ன பண்ணுங்க, சென்னையில ஜாமீன் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுங்க, அதனால கால் பண்ணுங்க, வந்து என்ன பண்றேன் எடுத்து விடுறேன். பாத்தீங்களா? அதாவது தேர்தல் நடத்த வந்த அதிகாரி வந்து தேர்தலை மட்டும் தான் நடக்கணும், யாரையும் டிரான்ஸ்பர் பண்ணக்கூடாது, யாரையும் சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது சொன்னீங்கல்ல, உச்சந்தலையில கொட்டின மாதிரி அழகா சொல்லியிருக்காங்க. இவர்கள் பதினைந்து பேர் என்ன பண்ணாது தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார்கள், ஓட்டு இவங்களுக்கு உரிமையே கிடையாதுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, நெற்றி பொட்டில் அடித்த மாதிரி சொல்லிருக்காங்க. நீதிபதி அவர்கள் சொன்னதுதான் என்ன பண்ணும் இறுதி. அதே போன்றுதான் இங்கேயும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலும் என்ன பண்ணுது நடக்க போகுது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாம்ச நீங்க பாருங்க, இவர்கள் இந்த பாரதிதாசன் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாஸ்கர் அவர்களும் உயர் நீதிமன்றம் சென்னையால் நிர்ணயிக்கப்பட்டவர்கள். அதே போலதான் டிட்டோ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலையும் உயர் நீதிமன்றத்தால தான் என்ன பண்ணிருக்காங்க, முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. அவங்க தான் தேர்தல் அதிகாரி. தேர்தல் அதிகாரிகள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த சினாடு எலெக்ஷன்ல இருந்து நல்லா புரிஞ்சுங்க. அவர்கள் என்ன பண்ணுவாங்க, முதல்ல என்ன பண்ணுவாங்க, டிரான்ஸ்பர் போடுவாங்க, கீழ்ப்படியிலனா தகுதி நீக்கம் பண்ணுவாங்க. எனக்கு தெரிந்து பாத்தீங்கன்னா இவர் முன்னாள் நிலை செயலர் அவர்கள் என்ன பண்றாங்க, அங்கே தகுதி நீக்கம் பண்ணியாச்சு. இப்போதைக்கு இவர்களுக்கு இருக்கிற இந்த வழக்குகள், அது போல பாத்தீங்கன்னா இவர்களுடைய இந்த பிராதுகள் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, வருகின்ற இந்த வாரத்துல என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா கோர்ட்ல என்ன பண்ணுவாங்க, சப்மிட் பண்ணுவாங்க. கோர்ட் டைரக்ஷன் படி இவர்கள் அனைவரும் தகுதி நீக்கம் செய்யப்படுவாங்க. அதாவது முன்னாள் லே செயலர், முன்னாள் மேனேஜரு, அதே போல பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஐந்தாறு ஆயர்கள், அது போல எந்தெந்த ஆயர்கள் மேல எந்தெந்த மக்கள் மேல வந்து பிரச்சனைகள் இருக்கோ எல்லாரையும் தகுதி நீக்கம் ஓட்டை நீக்கிட்டு அநேகமாக உள்ள போயிருவாங்க. அதுதான் உண்மை. இந்த ரெண்டு வழக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் கழுத்துக்கு மேல தொங்கிட்டு இருக்க கத்தி எப்போ இறங்கி என்ன பண்ணும், அவங்களை காலி பண்ணணும்னு தெரியாது. இவர்கள் இப்போதைக்கு வடபாகம் ஸ்டேஷன்ல என்ன பண்றாங்க, லோக்கல் மினிஸ்டர் வச்சு அது போல என்ன பண்றாங்க, அப்போ வச்சு என்ன பண்றாங்க, ஏதோ ஐயோ பாவம்னு தப்பிட்டு இருக்காங்க. நிச்சயமாக கோர்ட் டைரக்ஷன் கொடுக்கும், கோர்ட்டு வந்து அவங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லும். உள்ள போய் என்ன பண்ணுவாங்க, தூத்துக்குடி களி திம்பாங்க, சென்னை பானிபூரி திம்பாங்க. இவர்கள் அணி சார்பாக நிற்பதற்கு எலெக்ஷன்ல நிற்பதற்கு கூட ஆள் இருக்காது. ஆவியானவருடைய ஆளுகை இதுதான். நிச்சயமாக கண்டிப்பாக எந்த மாற்றமும் இன்றி முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, இந்த தேர்தலை வெற்றிகரமா நடத்துவாங்க. தவறு செய்தவர்கள் எல்லாரும் தண்டிக்கப்படுவாங்க, தகுதி நீக்கம் செய்யப்படுவாங்க. இது வந்து நீதிபதிகள் மட்டுமல்ல, நியாயாதிபதி மேல இருக்கவரும் முடிவு பண்ணிட்டாரு. கர்த்தருடைய அனாதி தீர்மானத்தின்படி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு மிக விரைவாக தேர்தல் வர இருக்கிறது. இந்த சமயத்தில் பொதுமக்கள், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் மிக விழிப்போடு விழிப்புணர்வோடு இருக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு காலையில கூட பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து ஒரு ஐயா எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி என்ன பண்ணாங்க, ஜட்ஜை வந்து தகுதி நீக்கம் செஞ்சுட்டாங்களாமே, ஐயோ என்னாச்சு என்னாச்சு இல்லைன்னு பதறி அடிச்சு கால் பண்ணாங்க. அப்ப நான் ஒண்ணு அப்படிலாம் ஒண்ணு இல்லையே அப்படின்னு, இல்ல இல்ல ஒரு யூடியூப் சேனல்ல அப்படி ஹெட்டிங் போட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அதை காட்டினாங்க. ஒரு தகவல் சொல்லி என்ன பண்ணேன்னா இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த டைட்டில பார்த்தேன், முடிவு பண்ணிட்டேன். ஐயா நீங்க எதுவா இருந்தாலும் சிந்தித்து செயலாற்றுங்கள். அதாவது விளம்பரத்துக்காகவும் தன்னுடைய சேனலை எப்படியாவது பார்க்க வைக்கணுங்கிறதுக்காகவும் சிலர் செய்கின்ற இந்த மாதிரி சூட்சமங்களுக்கு என்ன பண்ணாதீங்க, இரையாகாதீங்க, பயப்படாதீங்க. இன்னும் நிறைய அப்படிதான் போடுவாங்க. எனவே வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக உறுதியோடு இருங்கள். தேவையில்லாத இது போன்ற டைட்டில்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணாதீங்க, குழப்பங்களுக்கு நீங்கள் உங்களை ஆளாக்கி கொள்ளாதீர்கள். நன்றாக ஜெபியுங்கள். நான் தொடர்ந்து சொல்றதுதான், நம்முடைய புதிய திருமண்டல நிர்வாகிகளுக்காகவும், அது போல பாத்தீங்கன்னா புதிய பேராயருக்காகவும், அது போல பாத்தீங்கன்னா எங்களை போன்றவர்களுக்காகவும், இந்த ஒரு நீச குப்பைகளும் பாவிகளும் அதாவது பாடுள்ள மனிதர்களுமாகி எங்களுக்காகவும் தயவு செய்து தொடர்ந்து ஜெபியுங்கள். கடைசி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்து அங்கே இருக்கிறார் இங்கே இருக்கிறான்னு சொன்னா ஓடாதீங்கன்னு சொல்லி பைபிள் சொல்லு. அது போல பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த நியூஸ் உண்மையா இந்த நியூஸ் உண்மையா அப்படிலாம் என்ன பண்ணாங்க தேடாதீங்க. என்னை பொறுத்தவரை நான் சில விஷயங்கள் தெளிவுபடுத்திய பிறகுதான் பேசுறேன். முடிந்த அளவுக்கு ஆஹ் ஜெபத்தோடு பேசுகிறேன். எனவே தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் நம்ம திருமண்டலத்துக்கு நிச்சயமாக நல்ல நிர்வாகத்தையும் ஜெயமான ஒரு வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் கொடுப்பார். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.